பகவான் ஆராதிக்கிறது அவ்வளோ சுலபம் இல்லை. அவ்வளோ சின்ன வயசில் பகவானை ஆராதிச்சிருக்க, அந்த ஒரு சுவாமிகிட்டேருந்து துருவபதம்ங்கிற ஸ்தானத்தை அடைஞ்சிருக்க. அது எதனால் அடைஞ்ச அப்படின்னு சொன்னால், ஆராத்யாபதுராராத்தியம் விஷ்ணோஹோ தத்பரமம் பதம். நீ எந்த எண்ணத்தில் பகவானை தியானம் பண்ணி ஆராதிச்ச, சர்வபூதாத்மபாவேன பூதாவாசம் ஹரிம் பவான் சர்வபூ வாசுதேவ வாசனாத் வாசுதேவஸ்ய வாசிதந்தே ஜகத்ரயம் சர்வபூத நிவாசோசி வாசுதேவ நமோஸ்துதேன்னு எல்லா இடத்துலையும் பகவான் இருக்கான் அப்படிங்கிற பாவத்தில் நீ தபஸ் பண்ணி தானே பகவான் உனக்கு அப்பேற்பட்ட அனுகிரகம் பண்ணினார். அந்த எண்ணம் உள்ளவனாக இருந்தேன்னா இவாளெல்லாம் கொண்டு இருப்பியான்னா. வாசலில் பார்த்தா அப்படியே ஆயிரக்கணக்காக எறும்பு படையாக இருக்கும். நல்லவாளாக இருந்தால் ஓடி போய் ஒரு புடி அரிசியை கொண்டு போடுவான். அதுக்கு பாவியாக இருந்தால் கொண்டு வந்து மருந்தை தெளிப்பான். நான் என்ன சொல்கிறேன், நீ ரெண்டுமே பண்ண வேண்டாம், ஒரு விளக்கமாக தடுத்து பெருக்கி விட்டால் அதெல்லாம் அண்ணண்ட போயிட போகிறது. கொல்லலாமா? எத்தனை ஜீவராசி இது மாதிரி ஏதாவது மருந்துங்கிறது தெளிச்சுட்டா பார்த்தெல்லாம் அப்படியே எல்லாம் செத்து கிடக்கும் வரிசையாக. எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் அது, எவ்வளோ பெரிய பாபம் அது. அது மாதிரிலாம் பண்ணவே கூடாது. எத்தனை உயிரை நிமிஷமாக கொண்டுட்டு போயிடுறோம் நாம. யார் உனக்கு அந்த உரிமையை கொடுத்தா? நூறு உயிரை கொல்லக்கூடிய உரிமை உனக்கு யார்? உன்னை ஏதாவது பண்ணினதா நீ விளக்கு, உங்ககிட்டேருந்து அந்த விளக்கு உன்னை நீ பாதுகாத்துக்கோ, அது நியாயம். அது இப்படி கொல்றதெல்லாம் நியாயமே கிடையாது, முறையும் கிடையாது. அப்படியே கொத்து கொத்தாக கொள்வான் பாவிகள். இது திங்கிறதுக்கு கொண்டு தொலைச்சா கூட சரிங்களாம். இது மாதிரி வேஸ்ட்டாக கொல்றது அதெல்லாம் ரொம்ப நியாயமே கிடையாது. இந்த மருந்து கொல்ற மருந்தெல்லாம் நம்ம தேசத்தில் கிடையவே கிடையாது. நம்ம தேசத்தில் இந்த கொல்ற மருந்துங்கிறதே கிடையாது. இந்த பாபிகள் வந்து தான் நமக்கு இதெல்லாம் அறிமுகப்படுத்தினது. இது இது சர்வ தர்மத்துக்கும் ஆதாரமான தேசம் இது. அதனால் அந்த வாழ்வியல் முறையே அவ்வளோ அழகாக இருக்கும். நீங்கள் சாணியை போட்டு மூழ்கிட்டால் அது வரவே வராது, சர்வ கிருமிகளும் கிட்டக்கையே வராது. இன்னும் சொல்ல போனால் இந்த எறும்பு, அணில், குருவி இதுக்கெல்லாம் ஆகாரம் போடணுங்கிற அந்த நியமத்துக்கு தான் பூத பலின்னு அரிசி மாவுனால கோலம் போடுறது. அது வந்து சாப்பிட எத்தனை எறும்பு தூக்கின்னு போகும் அதை அப்படிங்கிறதுக்காக. இதெல்லாம் நம்ம தேசங்கள். இந்த ஏகாதசி முடிஞ்சு துவாதசி அன்னைக்கு எங்கள் பாட்டியை பார்த்துருக்கேன் நான். ஒரு கைப்பிடி நொய்யை எடுத்துன்னு வந்து வாசல் அப்படியே தெருவா, எறும்பு புத்தி எங்கேயாவது இருக்கான்னு. ஏன்னா ஆயிரம் பேருக்கு அன்னதானம் பண்ணணும், துவாதசி அன்னைக்கு சாப்பாடு போடணும், அமாலட்சம் து துவாதசியாம் அப்படின்னு. ஒருத்தருக்கு சாப்பாடு போட்டோம்னா லட்சம் அமாவாசை அன்னைக்கு சாப்பாடு போட்ட பலன்னு சாஸ்திரம் சொல்கிறது. துவாதசி அன்னைக்கு ஒருத்தருக்கு நாம் சாப்பாடு போட்டோம்னா அப்படிங்கிறதே அது மாதிரி நமக்கு கிடைக்கலன்னா இது மாதிரி ஒரு ஜீவராசிகளுக்கு போட்டோம்னா எல்லாம் சாப்பிடும். எல்லா இடத்துலையும் பகவான் தானே இருக்கான். வாசுதேவ சர்வம் ஹிதியாகம் வைஸ்வானரோ பூத்வா பிராணினாம் தேகமாஸ்திதான்னு பகவான் சொல்லும்போது நான் தான் எல்லாருடைய வயத்தில் இருந்துட்டும் நான் சாப்பிட்றேன்னு பகவான் சொல்கிறானோனோ அப்படிங்கிறதே நாம் அதை அதை நம்ம மனசில் வாங்கிட்டோம்னா இந்த இந்த தப்பு பண்ணுவோமா நம்ம? அதனால் எல்லாம் பகவத் ஸ்வரூபம் அப்படிங்கிறதே நாம் அந்த கொலைகள்லாம் பண்ணவே கூடாது. நீ இப்படி பண்ணலாமா? சத்வம் ஹரேஹே அனுத்யாதா தத்பும்சாமபி சம்மதா. உன்னை பகவான் பகவத் பக்தனா ஏற்றுன்னு இருக்கான். பாகவதாளுடைய வரிசையில் உன்னை எல்லாருமே கொண்டாடுறாள். அது மட்டும் இல்லை, உன்னை வழிகாட்டியாக வேறு எடுத்துன்னு இருக்காள். துருவசுவாமி மாதிரி பகவான் ஆராதிக்கணும், துருவசுவாமி மாதிரி பகவானை சாட்சாத்காரம் பண்ணணும், துருவசுவாமி மாதிரி பகவானை ஸ்தோத்திரம் பண்ணணும் அப்படின்னு எல்லாரும் உன்னை வழிகாட்டியாக எடுத்துட்டு இருக்கிறதே நீ எப்படி இந்த தப்பை பண்ணலாம், இது நியாயமா நீ பண்ணினது அப்படின்னு கேட்குறா. இப்படி சொல்லிவிட்டு இன்னும் சொல்கிறாள், தமேன மங்காத்மனி முக்த விக்கிரகே யபாஸ்ரிதம் நிர்குணமேகரமக்ஷரம் ஆத்மானமன்விச்ச விமுக்தமாத்மதிருக்கு யஸ்மின்னிதம் வேத பேத மசத் பிரதீயதே. ஞானத்தையும் உபதேசம் பண்றார். பகவான் எல்லா இடத்துலையும் கருணையோடு குடியிருப்பவன். அதனால் நீ உன்னுடைய கோபத்தை விட்டுடு, உனக்கு மங்களம் உண்டாகும். இந்த நான் உபதேசித்ததெல்லாம் நீ மனசில் ஏற்றுக்கோ அப்படின்னு சுவயம்பூமனு சொல்ல துருவசுவாமி அந்த கோபத்தை விட்டுடுறார். ஏன்னா நீ கோபத்துக்கு அடிபட்டேன்னா ஏனோபசிருஷ்டாத் புருஷாத் லோகா உத்விஜதே பிருஷம் ந புதஹா தத்வசம் கச்சேத் அதிச்சன்ன பயாத்மனஹ. யார் கோபவசமாறானோ அவனை கண்டு எல்லாருமே பயப்படுவாள், வெறுப்பாள், ஒதுங்குவாள். ரொம்ப கோபிஷ்டனவன் கத்துவான் சார், கத்துவான் அப்படிம்பா, அவர்கிட்ட பேச முடியாது, வல்லு வல்லுன்னு விழுவார் அப்படிம்பா. ரொம்ப கோபமாக இருந்தால் எல்லாருக்குமே எரிச்சலாக போயிடும். காரண காரியத்துக்காக கோச்சுண்டா விஷயம் வேறு, எதுக்கு எடுத்தாலும் கோச்சுண்டா எரிச்சலாக இருக்கும். அப்போ கண்டு அவனை கண்டு எல்லாருமே விலக ஆரம்பிச்சிருவாள். உண்மையாக ஒருத்தன் பக்தனாக இருந்தான் அப்படின்னா, புத்திசாலியாக இருந்தான்னா, அறிவாளியாக இருந்தால் என்ன நினைப்பான் அப்படின்னா, நம்மால் மற்ற மனிதர்களுக்கோ உயிரினங்களுக்கோ ஜீவராசிகளுக்கோ பயம் ஏற்படக்கூடாது, நம்மக்கிட்டேருந்து பயம் இருக்கக்கூடாது. ஒரு ஆச்சரியமான விஷயம் அதுதான் சந்நியாசங்கிறது. அபயம் மத்த ஸ்வாஹா அப்படின்னு சந்நியாச மந்திரம் முடியறது. அந்த சந்நியாசத்தை ஒருத்தர் வாங்கிக்கும் போது என்ன சொல்லி வாங்குறார் சந்நியாசம் அப்படின்னா, இனி இந்த உலகத்தில் எங்கிட்டேருந்து யாருக்கும் பயம் இருக்காது அப்படின்னு சொல்லி தான் வாங்குறார். அது மாதிரி இருக்கிறது மொட்டை அடிச்சுன்னு காவி போட்டுண்டு வேஷம் போட்டுன்றதுனால சந்நியாசமாயிடாது. நவேஷேன எதிர்பூயாது நத்து வேதாந்த கீர்த்தனாத்து மனசோ நிர்விகல்பத்துவே அப்படிங்கிறான் பகவானும் சொல்லும்போது. வேஷத்தை போட்டுனதுனாலேயோ வேதாந்தத்தை பேசினதுனாலேயோ தன் சன்னியாசி ஆகிட முடியாது அர்ஜுனா. மனசு நிர்விகல்பமான நிலையை அடையணும், விகல்பம் இல்லாத நிலையை அடையணும். உலகத்தில் எந்த சொரூபத்தை பார்த்தாலும் பகவான் இருந்ததுன்னா பேதமர பார்க்க தெரிஞ்சால் அப்புறம் அங்கே பயம்ங்கிறது இருக்காதே. தம் பிரசாதய வத்ஸ்மாசு சந்தியா சன்னத்யா பிரஸ்ரயோக்திபிஹி நயாவன் மகதாம் தேஜஹ குலம் நோபிபவிஷ்யதி. அதனால் நீ வந்து குபேரனை சமாதானப்படுத்தி நம் குலமே கோபத்தினால நாசமாகக்கூடாது அப்படின்னு சொல்ல, குபேரர் சுவாமியும் அந்த சமயத்தில் வர அந்த நாராயண அஸ்திரத்தை எடுத்து கீழே வச்சுட்டார் துருவசுவாமி. அதை எல்லார் மேலேயும் பிரயோகம் பண்ணுறதா வச்சுருந்தார். அதை எடுத்து கீழே வச்சுட்டார். வச்சுட்டு கையை கூப்பின்னு துருவசுவாமியை பார்த்து ஸ்தோத்திரம் பண்ணுறார். இதை பார்த்த உடனே சரணமடைய அவரை பார்த்து துரு துருவசுவாமி சொல்கிறார், போபோ க்ஷத்ரியதாத தாயாத் பரிதுஷ்டோஸ்மி தேனக யஸ்த்வயம் யஸ்த்வம் பிதா மகாதேசாத் வைரம் துஸ்த்யஜ மத்யமஜஹ ந பவானவதீத்யக்ஷாத் ந யக்ஷா ப்ராதரம் தவ கால ஏவ ஹி பூதானாம் பிரபுஹ அப்யயபாவயோஹோ. நீ வந்து குற்றம் கிடையாது, நீ உயர்ந்தவன், உன் தம்பியை கொன்னான் யக்ஷர்கள் அப்படின்னு நினச்சிண்டு நீ இந்த சண்டைக்கு வந்திருக்க. உன்னோட தாத்தா சொன்னதை கேட்டு நீ இந்த கோபத்தை விட்டுட்ட. உண்மையில யக்ஷர்கள் உன் தம்பியை கொல்லலை, பின்ன காலம் அது எதுவுமே ஒரு காலம்தான். நன்னா இருந்தார் சார், திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்தது போயிடுத்தார் சார். இல்லைன்னா ஒரு பத்து வருஷம் இருந்திருப்பாருன்னா, ஏன் ஹார்ட் அட்டாக் வந்தவன் முப்பது வருஷம் இருக்கானே, அதை சொல்லுங்களேன். ஹார்ட் அட்டாக் வந்தவன் முப்பது வருஷம் இருக்கான்.
சௌக்கியமாக நாற்பது வருஷம் உள்ளவாள்லாம் இருக்கா. இன்னும் சொல்லப்போனால் சுகர் இருந்தால், ப்ரெஷர் இருந்தால், பிபிலாம் இருந்தால் ஹார்ட் அட்டாக் வரும்னு. இப்போ பார்த்தா அதெல்லாம் இல்லாமையே ஹார்ட் அட்டாக் வருது. இந்த விஷயம் அதெல்லாம் இல்லை. நீங்கள் போகணும், அதுக்கு ஒரு காரணம் வேணும், இதுதான் முக்கியம். கேன்சர் வந்துடுத்து போயிட்டார், ஹார்ட் அட்டாக் வந்துடுத்து போயிட்டார், கொரோனா வந்தது போயிட்டார், அதெல்லாம் கிடையாது. நீங்கள் போகணுங்கிற காலம் கொரோனா வந்தது, போகணுங்கிறதுனால கேன்சர் வந்தது, போகணுங்கிறதுனால பிபி ஹார்ட் அட்டாக் வந்தது, இதுதான் விஷயம். இதெல்லாம் தாண்டி உயிரோடு இருக்கிறவெல்லாம் இருக்க தான் இருக்கா. அதுக்காக நாம் நடக்கிறது நடக்கட்டும்னு இருக்கக்கூடாது. நம்ம ஆரோக்கியமாக உடம்பை வச்சுக்கணும்னு தான் நினைக்கணும். ஏன்னா இந்த ஆயுசு இந்த ஜென்மா திருப்பி கிடைக்காது. நாம் நினச்சாலும் திருப்பி இந்த ஜென்மாவை அடைய முடியாது. அப்படிங்கிறத நாம் அதை நீட்டிக்கக்கூடிய காரியங்களை பண்ணத்தான் பண்ணணும். ஜீவன் பத்ராணி பஷ்யதி அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்கிறது. அதுக்குள்ள முயற்சிகள் பண்ணத்தான் பண்ணணும். பகவத் ஆராதன ரூபமான முயற்சிகள் பண்ணத்தான் பண்ணணும். காலமிருத்தியுவை அபமிருத்தியுவை விளக்கிக்க முடியும். விருணிஹி காமம் நிருபயன் மனோகதம் மத்தஸ்துவமூத்தானபதே விசங்கிதः வரம் வரம் வரார்ஹோம்புஜநாபபாதயோஹ அன்னன் அனந்தரம் துவாம் வயமங்க சுஸ்ருமா. நீ பகவானை பார்த்துருக்க, பகவத் கிருபையை அடைஞ்சிருக்க, அதனால நீ வந்து என்ன வரன் வேணுமோ அதை கேள், உனக்கு வரன் கொடுக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன் அப்படிங்கிறார். கவனித்து கேட்கணும், கதையை தூங்கின்னு கேட்கக்கூடாது. இப்படி கேட்குறவர் யார்? குபேரன். எந்த ஆத்திரம் இன்னைக்கு பூஜை ரூமில் பிரதானமாக வச்சு குபேரனோட படத்தை எல்லாம் பூஜை பண்ணுறார்களோ, பிராச்சீனமாக ராமர், கிருஷ்ணர், சிவபெருமான், காமாட்சி, மீனாட்சி, ராஜராஜேஸ்வரின்னு வச்சுருந்த படத்தெல்லாம் எடுத்து ஓரமாக வச்சுக்கிட்டு நடுப்பில் இப்படி அப்படியே பணத்தை கொட்டுற மாதிரி ஒரு ஃபோட்டோ ஒன்று வந்திருக்கு. இன்னும் சைனாலேருந்து வேற ஒருத்தன் வந்திருக்கான் தொப்பையும் தொந்தியுமா, அதையும் குபேரன்கிறா. அதை வச்சு பூஜை பண்ணுறா. ஜனங்களுடைய புத்தி எந்த அளவுக்கு தரம் குறைஞ்சி போய் எடுத்துக்கிறத பாருங்க. அந்த நடுநாயகமாக நாம் வந்து ராம பட்டாபிஷேகம் தான் வைக்கணும், ருக்மிணி கிருஷ்ணர் ராதாகிருஷ்ணரை தான் வைக்கணும், சிவபெருமானை தான் வைக்கணும், அம்பாளை தான் வைக்கணும், முருகனை தான் வைக்கணும், கணபதியை தான் வைக்கணுங்கிறது நம்மளுடைய சம்பிரதாயம். நம்மளுடைய kula deivam அது மாதிரி தான் வச்சு பூஜை பண்ணணும். ஒரு காரியத்துக்காக அதை தூக்கி போட்டுட்டு இப்படி வச்சுப்பியா? இல்லை குபேரனை எங்கேயாவது படமாக மாட்டி பூஜை பண்ணணும்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கா? எங்கேயாவது இந்திரனுக்கு படம் இருக்கா, அக்னிக்கு படம் இருக்கா, குபேரனுக்கு படம் இருக்கா, வருணனுக்கு படம் இருக்கா, யமனுக்கு படம் இருக்கா? அதெல்லாம் வச்சு எங்கேயா பூஜை பண்ணுறோமா? நம்ம மந்திரவத்தாக அதெல்லாம் பூஜை பண்ணுறோம் அப்படிங்கிறது வேறு.
இது மாதிரி நாம் ரூபமாக பூஜை பண்ணுறது அப்படிங்கிறது சைவம் வைணவத்துக்குள்ளே வரக்கூடிய தெய்வங்கள் தானே. இவர்கள்லாம் வேதோக்தமான மந்திரமயமான தெய்வங்கள், இவர்கள்லாம் வழிபாட்டுக்குரியவர்கள் தான். ஏற்கனவே ஒரு நாள் கூட சொன்னேன், ராஜாதிராஜாய பிரசகே சாகினேன்னு இந்த கற்பூர மந்திரம் சொல்கிறோமே, அது எதுக்குங்கிறதுக்கு நான் பதில் சொல்லலைன்னு கூட ரெண்டு மூணு பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தா. அது வந்து குபேர மந்திரம் தான். குபேரன்ட்ட பகவான் கிருப பண்ணி அனுகிரகம் பண்ணியிருக்கார் சிவபெருமான். என்னை பூஜை பண்ணி முடித்தா போகாது, உன்னையும் பூஜை பண்ணினாதான் என்ன பூஜை பண்ணின பலனை அடையலாம் அப்படின்னு சொல்ல, நம்ம பெரியவாள்லாம் என்ன பண்ணினார்கள் அப்படின்னா, சிவ பூஜை பண்ணின கையோட உடனே குபேரனை வச்சுன்னு பூஜை பண்ணுறதா? ஆனால் வரன் அது மாதிரி கொடுத்துட்டார் சிவபெருமான். என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத அந்த குபேரனை பூஜிக்கிற மாதிரி உள்ள அந்த மந்திரத்தை எடுத்து கற்பூரத்தை காமிச்சுட்டார். குபேராய வைஸ்ரவனாயா மகாராஜாய நமஹ மந்திரம் சொன்ன மந்திராதீனந்து தெய்வதம். அந்த மந்திரத்தை சொன்னால் குபேரனை பூஜை பண்ணினா மாதிரியும் ஆச்சு, கற்பூரம் பண்ணியா மாதிரியும் ஆச்சு, பூஜையை முடித்தா மாதிரியும் ஆச்சு அப்படின்னு. அதுக்காக அது சொல்லப்படுறதே தவிர அது கற்பூரம் காமிக்கிற மந்திரம் இல்லை, குபேர மந்திரம் தான். சிவ பூஜை பண்ணினா அந்த பூஜையினுடைய முடிவில் சில நீ சில முறைகள் உண்டு. அந்த நிர்மால்யத்தையோ அந்த தீர்த்தத்தையோ அந்த பிரசாதத்தையோ நாம் நேரடியாக எடுக்கக்கூடாது சிவசுத்துங்கிறதுனால. அதை வந்து அதனால தான் அந்த பூஜையினுடைய மணியில் பார்த்தேன்னா ரிஷபம் இருக்கும். அது சிவ பூஜைக்காக தான் அது ஏற்பட்டது. அப்புறம் பின்னாடி எல்லாருமே எல்லா மணிக்கும் வச்சுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அங்கே என்ன பண்ணுவான்னா, அந்த சிவபெருமான் பூஜை முடிஞ்ச உடனே, கற்பூரஹாரத்தியும் முடிஞ்ச உடனே அந்த நந்திகேஸ்வரரை வச்சு சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ண அந்த நிர்மால்ய ஜலத்தை எடுத்து நந்திகேஸ்வரருக்கு அபிஷேகம் பண்ணி, சிவபெருமானுக்கு ஓட்ட அந்த வில்வத்தை ஒன்று எடுத்து புஷ்பத்தை ஒன்று எடுத்து நந்திகேஸ்வரர் தலையில் வச்சுட்டு சிவபெருமானுக்கு நைவேத்தியம் பண்ண பிராச்சீன சம்பிரதாயம் சம்ஸ்காரம் தெரிஞ்ச ஆற்றுல நைவேத்தியத்தை பண்ணின உடனே எடுத்துன்னு போகிறதே ஒரு கிண்ணத்தில் திருப்பி சாதம் வச்சுட்டு போவார். நம்ம ஆற்றுல எல்லாம் அந்த பழக்கம் உண்டு. எதுக்காகனா அந்த நந்திகேஸ்வரருக்கு நைவேத்தியம் பண்ணணுங்கிறதுக்காக. அந்த நந்திகேஸ்வரர் நைவேத்தியம் பண்ணிட்டு அதுக்கப்புறம்தான் அந்த புஷ்பத்தையோ வில்வத்தையோ எடுத்துக்கிறது, இந்த அந்த அபிஷேகம் பண்ண தீர்த்தத்தை எடுத்துக்கிறது அப்படிங்கிறது சம்பிரதாயம். அது மாதிரி சிவபூஜை அங்கே ஒரு ஸ்லோகம் வேற உண்டு. பாண ராவண சண் சண்டேச நந்தி பிருங்கி ஹிருடாதயா மகாதேவ பிரசாதோயம் சர்வே கிருண்ணந்து சாம்பவாஹா அப்படின்னு. அது மாதிரி சம்ஸ்காரத்தினுடைய அடிப்படையில் குபேரனை பூஜை பண்ணணுங்கிறதுக்கு தான் ராஜாதிராஜாயை சொல்கிறதே தவிர தனியாக பூஜை பண்ணுவாளா? இன்றைக்கி எல்லாரும் பூஜை பண்ணுறோம், குபேரன் கூரையை புத்துன்னு கொட்ட போகிறார் அப்படின்னு. அது இருக்கட்டும், அவ நம்பிக்கை. அப்படி உள்ள குபேரனை எய்த்தாப்புல நிற்கிறான். யாருக்கு? துருவசுவாமிக்கு எய்த்தாப்புல நிற்கிறார். நின்னது மட்டும் இல்லை, உனக்கு என்ன வரம், வரம் வரார் ஹோம்புஜனாபபாதயோஹோ, உனக்கு என்ன வரன் வேணுமோ அதை கேளு அப்படின்னு வேற சொல்கிறார். அப்படின்னா அப்படியே உங்கள் சொத்தை எழுதி கொடுத்துருமோன்னு கேட்க மாட்டோன்னு ஒன்றுத்தரா இருந்தா இவர் என்ன பண்ணினார் துருவசுவாமி அப்படின்னா, ச ராஜராஜேன வராய சோதித்தோ த்ருவோ மகாபாகவதோ மகாமதிஹி ஹரௌ சவௌரே அச்சலிதாம் ஸ்மிருதிம் யயா தரத்யயன்னேன துரத்யயம் தமஹா. ச ராஜராஜேன வேத பதத்தை போடுறார். ராஜாதிராஜாய பிரசஹ்ய சாகினே அப்படின்னு வேதம் சொல்றதோனோ அந்த பதத்தை அப்படியே போடுறார். ச ராஜராஜேன வராய சோதிதா, நீ என்ன வர வேண்டுமோ அதை கேளு அப்படின்னு குபேரன் சொன்னாலும் துருவசுவாமி என்ன கேட்டார்? மகாமதிகினால், மகா புத்திசாலின்னார். ஏன் அப்படின்னா என்ன வரனை கேட்கலாம்? சங்கநிதி பதுமநிதி இது ரெண்டும் துருவேன் துருவசுவாமி இந்த குபேரன் பக்கத்தில் நிற்கிறது. அது ரெண்டையும் கேட்கலாமான்னார். அதிகம் அதுவும் அழியக்கூடியது தானே. செல்வங்கிறதே தமிழில் செல்வங்கிறது தான் செல்வங்கிறது. நிற்காம ஒரு ஐம்பது ரூபா நோட்டு ஒரு நூறுரூவா நோட்டு கார்த்தால பர்ஸ்லேருந்து கிளம்பினதுன்னா எத்தனை கை மாறுறது அந்த நோட்டு, ஒரு இடத்துல நிற்கிறதா? அதனால தான் சஞ்சலான்னே பேர் மகாலட்சுமிக்கு. நிற்கவே மாட்டாள் ஒரு இடத்துல, அலைஞ்சுட்டே இருப்பாள். அது மாதிரி உள்ளவள் ஸ்திரமாக ஒத்தட்ட நின்னாள் அப்படிங்கிறதே கிடையாது. அதனால தான் நாராயண பட்டத்திரி சொல்கிறார் ஆரம்பிக்கிறதவே நாராயணியத்தில், இது மாதிரி ஸ்திரமாக நகராமல் ஒரு இடத்துல நிற்கணும்னா அவளுக்கு பிடிச்சது பகவானுடைய ஹிருதயம்தான். அந்த பகவானை பிடிச்சி நாம் வச்சுன்னுட்டோம்னா அவளும் வந்து உட்கார்ந்துருவாள் அப்படிங்கிறார் நாராயண பட்டத்திரி. அப்பேற்பட்ட செல்வத்தை உடைய அந்த குபேரனை பார்த்து துருவசுவாமி புத்திசாலின்னு சொன்னாரேன்னால் அது அழியக்கூடியது. அதனால் அதை கேட்கல. பின்ன என்ன கேட்டார்? அழியாததான வரம். ஹரௌச்ச சவௌரே அச்சலிதாம் ஸ்மிருதிம் யயா. பகவத் சரணத்தில் நாராயணனுடைய திருவடியில் சரணம் சரணம் பிரபத்தியேன்னு அச்சஞ்சலமான நிஷ்கபடமான பக்தி வேணும். வில்வமங்கலம்னு ஒரு மகான் அவர் சொல்கிறார். அவர் சொல்லும்போது சொன்னார், நாங்கள் எல்லாத்து கோவிலுக்கும் போவோம், நாங்கள் போகாத கோவிலே கிடையாது. சிவன் கோவிலுக்கும் போவோம், மாரியம்மன் கோவிலுக்கும் போவோம், காளியம்மன் கோவிலுக்கும் போவோம், சூழியம்மன் கோவிலுக்கும் போவோம், வீரன் கோவிலுக்கும் போவோம், எல்லார் கோவிலுக்கும் போவோம். எங்களுக்கு வந்து எல்லா தெய்வங்களும் எங்களுக்கு வந்து வழிபாட்டுக்குரியவைகள் தான், எல்லாம் தெய்வங்கள் தான். ஆனால் அந்த தெய்வத்துக்கிட்ட போய் நாங்கள் என்ன கேட்போம் அப்படின்னு சொன்னால், எனக்கு அது வேணும் இது வேணும் அப்படின்னு கேட்டுற மாட்டோம். பின்ன பகவத் சரணத்தில் பக்தி வேணும்.
கோபாலன்ட்ட பக்தி வேணும் அப்படின்னு கேட்போம். அது நியாயம்தானே. நம்மளை விட பெருசு தானே மற்ற தெய்வங்களை. இப்போ நான் சொன்ன எல்லாருமே நம்மளை விட பெரியவா தானே. அவள்கிட்ட போய் நாம் என்ன கேட்கலாம்னால், எனக்கு பிடிச்ச பகவான்கிட்ட எனக்கு பக்தியை கொடு அப்படின்னு கேட்கலாமே. அது தப்பே கிடையாது. அவள் கிருபையினால நமக்கு அந்த பக்தி வரலாமே. அதனால் பகவத் சரணத்தில் நமக்கு பக்தி வேணும்னு தான் கேட்கணும். இன்னொன்று வேணும்னு கேட்டுறக்கூடாது. எனக்கு ஐஸ்வர்யம் வேணும்னோ, எனக்கு ஆரோக்கியம் வேணும்னோ, எனக்கு வந்து ச இது வேணும்னோ, குழந்தை வேணும்னோ, எனக்கு கல்யாணம் ஆகணும்னோ, பொதுவாக இஷ்ட நிஷ்டைன்னு ஒரு தெய்வத்துக்கிட்ட தான் கேட்கலாம். இன்னொரு தெய்வத்துக்கிட்ட கேட்கவே கூடாது. அது நியாயமே கிடையாது. அது நமக்கு இஷ்ட இஷ்டனிஷ்டைன்னா எந்த தெய்வம் நமக்கு இஷ்டமானதோ அந்த தெய்வத்துக்கிட்ட தான் கேட்கணும். அதுதான் நியாயமும் கூட. இன்னொரு தெய்வத்துக்கிட்ட கேட்க மனசு வராது, கேட்க மாட்டார்கள் உத்தமர்கள். ஆனால் ஒன்றை கேட்கலாம், எனக்கு செல்வத்தை கொடு, எனக்கு வந்து ஆயுஷை கொடு அப்படின்லாம் கேட்கக்கூடாதே தவிர எனக்கு வந்து பக்தியை கொடுன்னு கேட்கலாமே. எனக்கு என்ன தெய்வத்துக்கிட்ட பக்தியோ அதை கொடுன்னு கேட்கலாமே. அதை சொல்ல தஸ்ய பிரீத்தேன மனச தாம் தத்வைட்டவிட்டஸ்ததः பஷ்யதோந்தர்ததே சோபி ஸ்வபுரம் பிரத்யபத்யத அதா யஜத யஜ்ஞேசம் கிருதுபிஹி பூரி தட்சிணைஹி. இவன் திரும்பி வந்தார் துருவசுவாமி. அந்த வரனை பெற்றுக்கொண்டு யதோக்தமான முறையில் பகவான் ஆராதனை பண்ணி நிறைய யாகங்கள், யாகங்கள் மூலமாக நான் யஜ்ஞம் சாஸ்திரங்களில் நாம் பண்ணக்கூடிய கர்மா இருக்குது பாருங்க, செயல், பகவானை வழிபடக்கூடிய செயல்களில் எது முதலானது அப்படின்னால் யஜ்ஞோஹி சிரேஷ்டதமம் கர்மா அப்படிங்கிறது வேதம். அந்த யாகம்தான் உயர்ந்தது அப்படிங்கிறது. அந்த யாகங்களை நிறையா செய்ய ரெண்டு மனைவி குழந்தைகள் முப்பத்தி ஆறாயிரம் வருஷம் வாழ்ந்தார். ஒரு நாளைக்கு படுக்கையில் படுத்துன்னு இருக்கார். இந்த பக்கம் ஒரு மனைவி, அந்த பக்கம் ஒரு மனைவி. ஆத்மஸ்வபஸ்ய சுஹ்ருதோ பலமிருத்த கோஷம் அந்தப்புரம் பரிவிஹார புவஸ்ய ரம்யாஹ பூமண்டலம் ஜலதி மேகலமாகலைய காலோபசிருஷ்டமிதி சப்ரயயோ விஷாலாம். இந்த பக்கமும் யுவதியான மனைவி, இந்த பக்கமும் யுவதியான மனைவி. முப்பத்தி ஆறாயிரம் வருஷம்னு பேரே தவிர உடம்புல உள்ள யௌவனம் குறையல்ல. யோஜனை பண்ணுறார், இந்த அரண்மனை, இந்த செல்வம், இந்த மனைவி, இந்த குழந்தை, இந்த பதவி, இதெல்லாம் வந்து சாஸ்வதமா அப்படின்னு யோஜனை பண்ணினார். இந்த பிரபஞ்சமே உண்மை போல காட்சி அளிக்கக்கூடியதான ஒரு பொய் இது, தோற்றம் இது. மன்யமானமிதம் விஸ்வம் மாயாரச்சிதமாத்மனி அவித்யாரச்சித ஸ்வப்ன கந்தர் கந்தர்வநகரோபமம். இது வந்து கனவுல காம் பார்க்கக்கூடியதான ஒரு நகரம் போல. அது ஒரு பெரிய மாட மாளிகை, கூட கோபுரம், அரண்மனை, செல்வம், செழிப்பு எல்லாத்தையும் தன் கனவுல பார்க்கிறான். இவன் ராஜாவாக இருக்கா மாதிரி பார்க்கறான், அறுசுவை சாப்பிட்ற மாதிரி பார்க்கறான், மனைவிகள்லாம் இவன் பின்னாடி நிற்கிற மாதிரி பார்க்குறான், ஆபரணங்கள்லாம் போட்டுருக்கா மாதிரி பார்க்குறான். முழிச்சுன்ற உடனே இவன் பசி இல்லாமல் இருப்பானா? இவன்கிட்ட அந்த ந அந்த நகைகள்லாம் இருக்குமா? இவனை சுற்றி வாழலாம் இருப்பாளா? எதுவுமே கிடையாது. முழிச்சுன்ற உடனே பசிக்கிறது. நீ சொப்னத்தில் பாட்டியே பசி சாப்பிட்டா மாதிரி பார்த்தியே, அது பசி நிவர்த்தி ஆகுமா எங்கேயாவது? இந்த கனவுல பார்த்ததெல்லாம் உண்மையானா உண்மை இல்லை. கனவுல பார்த்ததெல்லாம் உண்மை இல்லை பொய்ன்னு எப்போ நிரூபணமானது? விழித்து கொண்டவுடனே நிரூபணமாகுது. அது மாதிரி வாழ்க்கை அப்படிங்கிற கனவு ஞானம்ங்கிற விழிப்பு வந்தவுடனே இதெல்லாம் பொய் அப்படிங்கிறது தெரியும். அது இதெல்லாம் நாம் விடணும் அல்லது நம்மளை விடும், ரெண்டுக்குள்ளே ஒன்று தான். இது அதுவாக நம்மளை விட்டால் நமக்கு துக்கம், நாம் விட்டுட்டு போனோம்னா துன்பம் கிடையாது அப்படின்னு சொல்லிவிட்டு இதெல்லாத்தையும் விட்டுட்டு பிரயயோ விசாலா தஸ்யாம் விசுத்தகரண சிவவார்விகாஹ்ய பக்த்வாசனம் ஜிதமருத்மனசா ஹிருஷ கிருதாட்சா ஸ்தூலே ததார பகவத் பிரதிரூபயேதத் தியாயம் ஸ்ததவ்யவஹிதோ யஸ்ருஜன் சமாதௌ. விசாலான்னா இன்னைக்கு பத்ரிகாசிரமம் சொல்கிறோமே அந்த பிரதேசத்துக்கு விசாலான்னு பேர். அதுதான் விசாலாங்கிற நகரமே. அந்த இடத்துல வந்து பகவானை பழையபடி முன்பு ஆராதிச்சா மாதிரி அதே மந்திரத்தினால பக்திம் ஹரௌ பகவதி பிரவகன்னஜஸ்ரம் ஆனந்த பாஷ்பகலையா முகுரர்த்தியமானஹ. அப்படியே அந்த பகவான் நாமாவை சொல்லும்போது அப்போ கூட ஒரு சங்கல்பம் இருந்து ஆழ்ந்த மனசில், இப்போ அந்த சங்கல்பமும் இல்லை, சுத்தமான பிரேமையோட அந்த பகவானை நினச்சி தபஸ் பண்ணும்போது கண்ணிலேருந்து கண்ணீர் கொட்டுறது, அப்படியே அப்படியே ஹிருதயம் உருகிறது. விக்லித்யமான ஹிருதயா புலகாச்சிதாங்கா நாத்மானமஸ்மரதசாவிதி முக்தலிங்கா. அப்படியே உடம்பு முழுக்க ரோமாஞ்சம் ஏற்பட்டது, மயிர்கூச்சல் ஏற்பட்டது, எல்லாம் மறந்தது. அந்த பகவத் சப்தத்தில் நாமத்தில் ரூபத்தில் அப்படியே மனசு லயமாச்சு.
இப்படி இவன் தபஸ் பண்ணிட்டே இருக்கிற தேவை திடீர்னு சுற்றி அப்படியே பெரிய ஜோதியாக இருக்கா மாதிரி இவனுக்கு தோண அப்போ கண்ணை திறந்து பார்க்கிறான். ஆச்சரியமான ஒரு விமானம் வர்றது. எல்லா இடத்தையும் பிரகாசம் பண்ணிட்டு அந்த விமானம் நெருங்கிறதே பார்க்குறான். அது பகவான் போகிறதான விமானம், அது வைகுண்டத்திலேருந்து வர்றது. அந்த விமானத்தில் சுனந்தநந்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷ்ணு பார்ஷதர்கள், சுனந்தநந்த, ஜெய விஜய, விஸ்வக்சேன, இதெல்லாம் விஷ்ணு பார்ஷதர்கள். கருடர், இவ சுனந்தநந்த முதலியவர்கள்லாம் விஷ்ணு பார்ஷதர்களுடைய பெயர்கள் அது. அதில் சுனந்தநந்தர்கள் வரார்கள். அவர்கள் இறங்கி போபோராஜன் சுபத்ரந்தே வாசம் நோவகித ஸ்ருணு எப்பஞ்ச வருஷ தபசா பவான் தேவமதி திருப்பத். சின்ன வயசில் அஞ்சு வயசில் பகவானை குறித்து தவம் பண்ணி சாட்சாத்காரம் பண்ணினவங்களை ஐஷ்ணவரை சொல்லி பகவான் போகிற விமானத்தையே அனுப்பிச்சிருக்கார் அப்படின்னு சொல்ல துருவசுவாமி, இது வந்து இது சாதாரண விமானம் இல்லை, பகவான் போகிற விமானம். இதை எல்லாருக்கும் பகவான் அனுப்ப மாட்டான். உங்களை ஐஷ்ணவரை சொல்ற காரணம் ஒன்று, அந்த விமானம் வந்து பூமியை தொடாமல் நிற்கிறது. அது மேலே ஏறணும் அப்படின்னு சொன்னால் ஒரு ஸ்டூல் போட்டால் தான் ஏற முடியும். அவர்கள் தேவர்கள், அவர்கள் கால் படாமல் இருக்குது. துருவசுவாமி பார்க்குறான். ததோத்தான பதஹா புத்திரஹ ததர்சாந்தகமாகதம் மிருத்யோர்மூர்த்னி பதம் தத்வா ஆருரோகாத்புதம் கிரகம். அப்படி பார்க்கறதே மிருத்யு யமதர்மராஜன் நிற்கிறார் பக்கத்தில். யமதர்மராஜன் யாரு கண்ணிலையாவது பட்டிருக்காரோ? பட்டதே கிடையாது. ஏன் படுறது இல்லைன்னா பட்டா அவரையும் கரெக்ட் பண்ணிடுவா. யார் கண்ணிலையும் அவர் படுறதே கிடையாது. அவர் நிற்கிறார். ரெண்டாவது அவர் வரதே கிடையாது. யம தூதர்கள் தான் வருவார்கள். அவர் கையை கட்டி நிற்கிறத பார்த்துட்டு என்னன்னு கேட்க, உங்களுடைய ஆயுசு முடிஞ்சுடுத்து அப்படின்னு சொல்கிறதுக்காக வந்தேன்னா. இப்படி வந்தால் கூப்பிடுவா, சொல்லுவா யம தர்மராஜன். அதட்டி உருட்டி சொல்ல மாட்டானா? பகவத் பக்தரோன்னு அதுக்காக ஜவா அப்படின்னு சொல்லி யமதர்மராஜனை குனிய சொல்லி அவருடைய மிருத்யோகோ மூர்த்தினி பதம் தத்துவா, அவருடைய தலையில் அப்படி காலை வச்சு அந்த விமானத்தில் ஏறுறா. ஏறினா அந்த விமானம் உட்காந்துன்ற உடனே இவா சொல்கிறா, நீங்கள் சங்கல்பிச்சா நினச்சாதான் அந்த விமானம் கிளம்பும், ஏன்னா நீங்கள் தான் அதுக்கு எஜமானம் அப்படின்னு உடனே விமானம் கிளம்பட்டம் அப்படின்னு சொல்ல விமானம் கிளம்புறது. கொஞ்சம் தூரம் போனோடனே விமானம் பழையபடி திரும்புறது, மேலே போகாமல் இறங்குறது. ஏன்னு கேட்டால் விஷ்ணு பாரதர்கள், எனக்கு வைகுண்டம் வேண்டாம் அப்படின்னு சொன்னா. ஏன் வேண்டாம் அப்படின்னு கேட்க, சச்சஸ்வர் ஸ்வர்லோகமாரோக்ஷன் சுனீதீம் ஜனனீம் துருவஹ அன்வஸ்மரகதம் ஹித்வா தீனாம் யாஸ்யே திரிவிஷ்டபம். நான் பாபி, நான் நன்றி கெட்டவன்.
நான் கிருதக்னன், எனக்கு வைகுண்டம் வேண்டாம்னா. என்ன இப்போ ஏன் அப்படி சொல்கிறேன் நீங்கன்னா, என்னை அஞ்சு வயசில் யாருமே என்னை பிறந்த உடனே எங்கள் அப்பா என்னை வேண்டாம்னு சொல்லிட்டா, எங்கள் அம்மா என்னை எடுத்து வளர்த்தா, எனக்கு பகவானை காமிச்சு கொடுத்தா. இப்போ வைகுண்டம் போகிறதே எங்கள் அம்மாவை விட்டுட்டு நான் போகிறேன், எங்கள் அம்மா இல்லாத வைகுண்டம் எனக்கு வேண்டாம்னா. அதுக்கு துருவசுவாமியை பார்த்து விஷ்ணு பார்ஷதர் சொன்னால், முதல்ல விமானத்தை நிறுத்துங்கோன்னா. ஏன் அப்படி பாருங்க மேலேன்னா, பார்த்தா மேலே ஒரு விமானம் போகிறது, அதில் சுனீதி உட்காண்டிருக்கா. நீங்கள் உங்கள் அம்மாவை மறந்துட்டேல் பகவான் மறக்கலேன்னா. உங்களை காண் பகவானை காண்பிச்சு கொடுத்த உங்கள் அம்மாவுக்கு தான் முதல் விமானம் பகவான் அனுப்பிச்சது, அப்புறம்தான் உங்களுக்கு விமானம் அனுப்பிச்சிருக்கார் அப்படின்னு சொல்ல துருவசுவாமி போய் மேலே துருவ மண்டலமாக வைகுண்டத்துக்கு பக்கத்தில் பிரகாசிக்கிறார் அப்படின்னு சொல்லி இந்த சரித்திரம் வேதத்திலேயே சொல்லப்பட்ட சரித்திரம். அது சும்சுமாரஸ்தானம்னு பேர். நாத்வனி பிரமீயத்தே நாக்னௌ பிரமீயத்தே நாப்சு பிரமீயத்தே நபத்ய பிரமீயத்தே லக்வான்னோ பவதி த்ருவஸ்த்வமசி த்ருவஸ்ய க்ஷிதமசி த்வம் பூதானாமதிபதிரசி த்வம் பூதானாகுஸ்ரேஷ்டோசி த்வாம் பூதான்யுபபர்யாவர்த்தந்தே நமஸ்தே நம சர்வந்தே நமோ நம சுசுகுமாராய நமஹ அப்படின்னு பலஸ்ருதி வேதம் சொல்கிறது. அது ரொம்ப விசேஷங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் ஒரு நிமிஷத்தில் சொல்லி முடிக்க முடியாத விஷயம் இது. அதை அடுத்த நாளை தினம் வரத்தே அதை விஸ்தாரமாக சொல்கிறேன். நாராயணேத்யாதி ஜபத்பிருச்சைஹி பக்தை சதா பூர்ண மகாலயாய ஸ்வதீர்த்தகாங்கோபமவாரிமக்ன நிவர்த்திதாசேஷருஜே நமஸ்தே. நாராயண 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 நாராயண. கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. ஆஞ்சநேயமூர்த்தி கீ ஜெய்.